வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம காலையிலையும் சொல்லியிருந்தோம், நேற்றும் சொல்லியிருந்தோம், இது மாதிரி தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இன்னைக்கு பயங்கரமாக இல்லை படு பயங்கரமாக சரின்ட்டு அதற்கு தகுந்தாற்போ தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் வரலாறு காணாத வீழ்ச்சியில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 281 காணப்பட்டது. ஒரே நாளில் 23 ரூபாய் விலை சரிவோட 258ஆம் சவரன் விலை 2248 காணப்பட்டது. 184 ரூபாய் விலை சரிவோட 2064 காணப்படுது. ஒரே நாளில் வெள்ளியோட விலையானது கிலோவுக்கு 23,000 அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியில காணப்படுது. இந்த மிகப்பெரிய வீழ்ச்சி மேலும் தொடர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே வேளை 24 கிராம் தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமா இல்லைங்க, படு பயங்கரமா சரிஞ்சிருக்கு. ஒரு கிராம் 14,204 காணப்பட்டது. 452 ரூபாய் கிராமுக்கு சரிஞ்சு 13,746 இருக்கு. சவரன் விலையை பொறுத்தவரை 1,13,632 காணப்பட்டது. ஒரே நாளில் 3,664 ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத சரிவோட ஒரு கிராம் விலை மாதிரியே சவரன் விலையும் 1,09,968 காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே வேளை மீண்டும் நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 கிராம் தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் 13,020 காணப்பட்டது. ஒரே நாளில் 420 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவோட நமக்கு வந்து 12,600 சவரன் விலையானது 1,04,160 காணப்பட்டது. 3,360 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியோட ஒரே நாளில் டக்குன்னு 1,04,000லேருந்து நமக்கு 1,00,800 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இந்த வரலாறு காணாத சரிவு மேற்கொண்டு தொடர வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் மிக அதிகமான வாய்ப்புகளே இருக்குன்னு சொல்லலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரை தங்கத்தோட விலையில ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 1500 சரிவுன்னு பார்க்குறப்போ 4500 இல்லை 4800 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. நேற்று ஒரு கடுமையான சரிவுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத சரிவில் காணப்படுது. அவ்வப்போது இந்த வாரத்தில் சிறு சிறு ஏற்றங்கள் அங்கங்கே இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட சரிவின் வேகம் தாக்கம் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே போல இந்த சரிவை மேலும் மேம்படுத்தும் விதமாக என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் ஒரு அளவை தாண்டி வந்துச்சு. அதன் காரணமாக தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவை தாண்டி சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் உலக சந்தையில் தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவுன்ஸ் ஓரிரு நாட்களே நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 200 250 டாலருக்கு மேலே சரிஞ்சு காணப்படுது. இதுவும் ஒன்று முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. ஏன்னா இதன் காரணமாகவும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது கடுமையாகவும் மிக கடுமையாகவும் சரிஞ்சிட்டே வருது அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுற அதே வேளை இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகள் ரெண்டுமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றத்தை சந்திச்சிருக்கு. இந்த ஏற்றமானது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவை மேலும் ஊக்குவிக்கும் வண்ணமாகவும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவை அதிகரிக்க காரணமாகவும் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் உலகளாவிய வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொருளாதார சூழ்நிலை கொஞ்சம் மேம்பட்டுட்டு வருது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியில முதலீடுகளை குறைச்சு பங்குச்சந்தையில் முதலீடுகளை அதிகரிக்குது. இது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை பயங்கர சரிவுக்கு காரணமாக இருக்கு.